ஐயா, நேற்று வந்து நேற்று இரவு வந்து அன்புமணி இங்க வந்திருக்காங்க, இல்லத்துக்கு வந்திருக்காங்க. அதன் பிறகு இந்த மாதிரியான வதந்திகள் பரப்பப்பட்டிருக்கு.
ஆ, இருக்கலாம். போக போக தெரியும்.
ஆச்சி கொழுக்கட்டை மாவு வந்தாச்சு.
ஆச்சி கொழுக்கட்டை மாவிற்கு கொழுக்கட்டை அச்சை கேட்டு வாங்குங்கள்.
இன்று இப்பொழுது ஒரு அவசர செய்தி, அவசர நிலை பிரகடனம் மாதிரி இது ஒரு அவசர செய்தி. அதனால் உங்களோடு அந்த அவசர செய்தியை பகிர்ந்து கொள்ள விரும்புகிறேன். பாட்டாளி மக்கள் கட்சியின் மாநில சிறப்பு பொதுக்குழு கூட்டம் நாளை, அதாவது பதினேழு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு ஞாயிற்றுக்கிழமை காலை பத்து மணிக்கு பாண்டிச்சேரி அருகில் உள்ள சங்கமித்ரா அரங்கில் திட்டமிட்டபடி நடக்கும். திட்டமிட்டபடி நாளை நடக்கும். இதில் எந்த மா எந்தவித மாற்றமும் இல்லை என்பதை இதில் எந்தவித மாற்றமும் இல்லை என்பதை உறுதியாக தெரிவித்துக் கொள்கின்றேன். பொதுக்குழு ரத்து செய்யப்படுவதாக சில விஷமிகள் வதந்தி பரப்புவதாக செய்தி வந்திருக்கிறது. பொதுக்குழு ரத்து செய்யப்படுவதாக சில விஷமிகள் வதந்தி பரப்புவதாக செய்தி வருகிறது. இந்த வதந்தியை யாரும் நம்ப வேண்டாம். இந்த வதந்தியை யாரும் நம்ப வேண்டாம். பதினேழு எட்டு இருபத் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு ஞாயிற்றுக்கிழமை பாட்டாளி மக்கள் கட்சியின் சிறப்பு பொதுக்குழு கூட்டம் திட்டமிட்டபடி நடக்கும். இதில் எந்தவித மாற்றமும் இல்லை.
வ- வதந்தி யாருங்க சார் காரணம்? வதந்தி யார் பின்னணியில் இருக்காங்க?
நீங்களே சொல்லுங்க, யார் காரணமாக இருப்பாங்க? இல்லை, உங்களை கேட்குறேன். என்ன என்னையே நிறைய கேள்வி கேட்டுட்டு இருந்தீங்க. இப்போ நீங்களும் நான் கேள்வி கேட்குறேன், இதுக்கு யார் காரணமாக இருப்பாங்கன்னு நீங்கள் நீங்களே சொல்லுங்க.
ஐயா, நேற்று வந்து நேற்று இரவு வந்து அன்புமணி இங்க வந்திருக்காங்க, இல்லத்துக்கு வந்திருக்காங்க. அதன் பிறகு இந்த மாதிரியான வதந்திகள் பரப்பப்பட்டிருக்கு.
ஆ, இருக்கலாம். நேற்று வந்து அவங்க அம்மாவுக்கு பிறந்த நாள், என்னுடைய துணையாருக்கு பிறந்த நாள், எழுபத்தி ஏழாவது ஆண்டு பிறந்த நாள். அதற்காக அவங்க குடும்பத்தோடு வந்தாங்க, வாழ்த்து சொல்லிட்டு போயிட்டாங்க. வேறு எதையும் நாங்கள் பேசவில்லை. ஆனால் இப்படி சில விஷயங்கள் இப்படிப்பட்ட ஒரு பொய்யான தகவலை பரப்பியிருக்கிறார்கள். அதனால இதை பொதுக்குழு உறுப்பினர்கள், நாளை வர இருக்கிற உறுப்பினர்கள் இதை நம்ப வேண்டாம். திட்டமிட்டபடி உங்களுடைய பயணத்தை தொடருங்கள். நாளை உங்களை உங்கள் அனைவரையும், பொதுக்குழு உறுப்பினர்கள் அனைவரையும் நான் சந்திக்கிறேன், சந்திக்கப் போகிறேன். முக்கியமான பல தீர்மானங்களை நிறைவேற்ற இருக்கின்றோம். அதனால் நீங்கள் தவறாமல் வர வேண்டும் என்று இந்த நேரத்தில் கேட்டுக்கொள்கிறேன். உங்களையும் ஊடக நண்பர்களையும் நீங்களும் கட்டாயம் வாருங்கள் என்று உங்களுக்கும் அழைப்பு விடுக்கிறேன்.
செயல் தலைவர்.
செயல் தலைவர்.
அவர் செயல் தலைவர் பொறுப்பையே ஏற்றுக்கலையே. அவர் தனியா தனியா அவர் என்ன சொல்றது, செயல் தலைவர் பொறுப்பே வேண்டாம்னு ஏற்றுக்காம அவரே தலைவர்னு சொல்லிட்டு என்னென்னமோ பண்ணி கிடக்கிறாரு. அதனால அதை பற்றி நான் இப்பொழுது ஏதும் சொல்ல விரும்பவில்லை.
உங்களிடம் ஆசீர்வாதம் வாங்கிட்டு தான் போனாருன்ற மாதிரிலாம் ஒரு பதிவுலாம் போட்டிருந்தாங்க. அதுக்காக
எல்லாம் பொய் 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 பொய்.
Okay okay.
அதுவும் ஒரு திட்டமிட்ட சதி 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 சதி.
ஓ, ஏன்னா இரண்டு பேரோட போட்டோ
போட்டா சொல்லி அவங்க கிட்ட வந்துருந்தோம், பார்த்தோம், ரெண்டு பேர் நின்றுருந்தாங்க. அவங்க இப்போ எல்லாம் எங்கே போனாலும் ரெண்டு மூணு கேமராமேன் கூட கூட்டு போகிறாங்க. போக போக தெரியும். நாளை தெரிஞ்சுக்க.
ஏன் நாளைக்கு இளைஞரணி புது தலைவர் நியமிக்க வாய்ப்பு இருக்குங்களா?
என்னங்க?
இளைஞர் சங்கத்துக்கு புது தலைவர்.
நியமிக்க வாய்ப்புண்டா?
இன்னைக்கு அதெல்லாம் உங்ககிட்ட சொல்லிட்டு அப்புறம் வந்து ஒரு இது இருக்காது.
ஆச்சி கொழுக்கட்டை மாவு வந்தாச்சு.
ஆச்சி கொழுக்கட்டை மாவிற்கு கொழுக்கட்டை அச்சை கேட்டு வாங்குங்கள்.